நூறு கிராம் கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய், பட்டை கிராம்பு சோம்பு எல்லாமே எடுத்துருக்கோம். தாளிப்பு ஐட்டம் இதை தாளிக்க போகிறோம். இருபத்தஞ்சி கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை வெள்ளைப்பூடு இடித்து வச்சுருக்கேன் வெள்ளைப்பூடு. ஒரு இருபது கிராம் இஞ்சி வந்து தோலை சீச்சு வச்சு இடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து வெள்ளாட்டம் கறி எலும்பு கறி ஒரு ஒரு கிலோ எடுத்திருக்கோம். இது நல்லா இது பண்ண போகிறோம். இந்த கறி போட்ட பின்னாடி உப்பு வந்து உடனே ஆட் பண்ணிடணும். இந்த எலும்பு கெட்டி குழம்புக்கு தக்காளி பழம் எதுக்கு சேர்க்குறோம்னா வந்து இது கெட்டி கொடுக்கும். தக்காளி பழம் தான் அந்த புளிப்பு தன்மையெல்லாம் மட்டனுக்கு வந்து கெட்டி கொடுக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், இது வந்து சீரகத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூனு. எல்லாமே சரி சரி ஈக்குவலாக பண்ணால் போதும். இப்போ எல்லா பொடியுமே போட்டாச்சு. இப்போ லைட்டாக கிண்டிக்கிறோம். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்மளுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சோன்னு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் கசகசா சேர்த்துருக்கேன். இதை அப்படியே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். Mutton குழம்பு கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.